ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தைப்பொங்கல் அன்று இந்த எளிய பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள், பணம் கட்டுக்கட்டாக சேரும். இந்த சூட்சமமான பரிகாரம் என்ன, எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் தைப்பொங்கல். ஏற்கனவே தைப்பொங்கல் எந்த நேரத்தில் வைத்தால் சிறந்தது, நம்முடைய முன்னோர்கள் எந்த முறைப்படி பொங்கல் வச்சாங்க அப்படிங்கிற தெளிவான ஒரு பதிவை உங்களுக்கு தனியாகவே நான் கொடுத்துருக்கிறேன். அதை பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நாளைய தினத்தில் வரக்கூடிய பொங்கல் அன்று நாம இந்த சூட்சுமமான எளிய பரிகாரத்தை செய்யும் போது நம்ம வீட்டில் இந்த மாதம் மட்டுமல்ல, வருடம் முழுவதுமாகவே நம்மளுக்கு வறுமைகள் நீங்கும், செல்வ நிலைகள், பொருளாதார நிலைகள் உயரும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே செய்யலாம். அதனால இதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கும்போது மட்டும் அதை தவிர்த்திடுங்க. மற்றபடி உங்க கணவர், குழந்தைங்க யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்க செய்ய சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நாம இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். இந்த பரிகாரம் அப்படின்னு நாம சொன்னாலே ரொம்ப எளிமையா நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் நாம சொல்றோம். எப்பவுமே நம்ம பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் சொல்லுவேன். நாம பணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் பரிகாரம் இதெல்லாம் நம்ம செய்யறோம், வழிபாடுகள் அதெல்லாம். அதற்கே ஒரு பெரிய தொகை நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா நாம அதுக்கு என்ன செய்ய முடியும், அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத யோசிச்சுட்டு தான் நாம சின்ன சின்ன ஒரு எளிய பரிகாரத்தை நாம செய்யறோம். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொங்கலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் கிழங்கு. நாம பொங்க வைக்கிறதுக்கு பானையை சுத்தி கட்டுவோம் இல்லைங்களா மஞ்சள், அந்த நீங்க பொங்கல் வச்சுட்டு கூட அந்த மஞ்சளையே நீங்க எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை இந்த பரிகாரத்திற்குன்னே தனியாக நீங்க ஒன்று வாங்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, வாங்கி அதை வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் கிழங்கு இருக்குது இல்லைங்களா, இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியும். அதை எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் ஒரு துண்டு இருந்தால் கூட போதுமானது, அது எல்லாமே தேவை அப்படின்றது இல்லை. இதில் ஒரே ஒரு துண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கிரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. முதல்ல கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு துணியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் கிழங்கு இருக்குது இல்லைங்களா, இதை ஒரு துண்டு நம்ம வச்சுக்கணும். அதற்கப்புறம் இதற்கு மேலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வைக்கணும். அதற்கப்புறம் ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இதை மூணையும் நம்ம வச்சுட்டு சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. கட்டிட்டு உங்களுடைய நிலை வாசல்ல நீங்கள் வந்து மாட்டணும். அதற்கு முன்னாடி இந்த முடிச்ச வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபாடுகள்லாம் செய்வீங்க இல்லைங்களா. இது வந்து நம்ம மாலை 6 மணிக்கு மேலே தான் செய்கிறோம். அப்போ 6 மணிக்கு மேலே நம்ம வீடுகளில் பூஜைகள் செய்வோம், வழிபாடுகள் செய்வோம். அப்போது தீபதூப ஆராதனையெல்லாம் இதற்கும் இந்த முடிச்சுக்கும் சேர்த்து காட்டிட்டு அதற்கு அப்புறம் எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டின் நிலைவாசலில் மாட்டி விடுங்கள். இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. இதில் நாம் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே மகாலட்சுமி தாயாருக்கு மிகவுமே பிடித்தமான ஒரு பொருள். மஞ்சள் கிழங்கு அப்படின்னாலே இப்போ தெரியும் உங்களுக்கு, அம்மனுக்கு உகந்த ஒரு பொருள், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அதே மாதிரி 5 ரூபாய் நாணயம் குபேரருக்கு உகந்த நாணயம். நம்ம மகாலட்சுமி தாயார் கொடுக்கின்ற அந்த செல்வத்தை சிந்தாமல் சிதறாமல் நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பவர் குபேரன். அதனால குபேரருக்கு உகந்த இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் நம்ம வைக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் உங்களுக்கு எப்பவுமே நான் சொல்றது அதுதான். பணத்தை ஈர்க்கவும் பணத்தை வசியப்படுத்தும் தன்மையும் இந்த பச்சை கற்பூரத்திற்கு அதிகம் உண்டு, சக்திகள் உண்டு. அதனால இந்த பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சு இதை நல்ல ஒரு முடிச்சா கட்டி உங்கள் வீட்டு நிலவாசல்ல மாட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தை மாதம் மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த 2024 வருடம் முழுவதுமேவும் ரொம்பவுமே ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தும். ரொம்ப எளிமையானது தான். அதனால நம்மளுக்கு மஞ்சக்கிழங்கு வந்து ஒரு 20 ரூபாய் தான் நம்மளுக்கு இருக்கும். 20 ரூபாய் டு 40 ரூபாய் இந்த ஒரு ரேட்டுக்குள்ளார தான், அமௌண்ட்டுக்குள்ளார தான் இருக்கும். அதனால இது எல்லாராலையுமே ஓரளவுக்கு வாங்கி கொள்ளலாம். மற்ற 2 பொருட்களும் நம்மளுடைய வீடுகளிலேயே இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நாம இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏராளம். நாம தை பொங்கல் அன்று தான் இந்த மஞ்சக்கிழங்கெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதற்கப்புறம் கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். எல்லாருக்குமே கிடைக்குமா, சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். கிராமங்களில் கூட கிடைச்சிடும். ஆனால் நம்ம சிட்டியில் இருக்கிறவங்க, நகரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமம். அதனால இந்த நம்ம தை பொங்கல் அன்று கிடைக்கக்கூடிய இந்த மஞ்சள் கிழங்கை வைத்து நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்க.
இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு எப்படி இருக்குது, போன வருஷத்துக்கும் இந்த பொங்கலுக்கு அடுத்து நீங்க இந்த பரிகாரத்தை செய்ததற்கு அப்புறமாக உங்களுடைய பொருளாதார நிலை, செல்வ நிலைகள் உயரும். தங்கம், பணம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். நிறைய பேர் வந்து ஃபீல் பண்றீங்க, அம்மா எங்ககிட்ட தங்கம் ஒரு பொட்டு கூட கிடையாது அப்படின்னு. நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. தங்கம், பணம், செல்வம், பேர், புகழ் இது ஐந்துமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடத்திற்கு இந்த வருடத்துல உங்களுக்கு ரொம்ப வளமான ஒரு வாழ்க்கையும் செல்வ நிலையும் உயரும். அதனால ரொம்ப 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 பவர்ஃபுல்லான இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நாளைக்கு பொங்கல் அன்று செய்ய நீங்க மறக்கவே மறக்காதீங்க. இதுல வந்து அசைவம் சாப்பிட்ருக்க கூடாதுங்க. அசைவத்தை முடிந்த வரைக்கும் தவிர்த்திடுங்க. ஏன்னா இது மாதிரி விசேஷமான நாட்கள் வரும்போது நாம பொங்கல் வைத்து வழிபாடுகள் செய்யும் போது இந்த மாதிரி நாம அசைவத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாளில் நிறைய பேர் குலதெய்வ கோவிலுக்கு போவீங்க. அந்த மாதிரி உங்களுடைய குலதெய்வம் கோவில் அருகில் இருக்குது அப்படின்னா நீங்க போயிட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இன்றைய நாள் நம்ம போகி அன்று நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வீட்டுக்கு அழைத்து வருவது எப்படி அப்படின்றது தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.